வணக்கம். kovai Mettupalayam சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக LMW அருகே ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா முதல் வண்ணாங்கோவில் வரை 1.4 கிலோமீட்டர் நீளத்திற்கு சுமார் ரூபாய் 115 கோடி மதிப்பில் மேம்பால கட்டுமான பணிகள் துவங்கின. அதனைத் தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பணிகள் நடைபெற்று வந்தன. இதனால் மேட்டுப்பாளையம் முதல் periyanaikenpalayam வரை வசிக்கும் மக்கள் பணி நிமித்தமாகவும் பள்ளி கல்லூரிக்கு செல்வதற்காகவும் கோவைக்கு செல்ல பல்வேறு சிரமங்களை சந்தித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்காக அவசர கதியில் இந்த பாலம் திறக்கப்பட்டது. இதனை பிரதமர் மோடி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிலையில் நேற்று இரவு 1 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையின் காரணமாக kovai Mettupalayam சாலையில் உள்ள periyanaikenpalayam மேம்பாலத்தில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில், இந்த மேம்பாலத்தில் பொதுமக்களின் பல கட்ட போராட்டத்திற்கு பின்னர் பணிகள் அரைகுறையாக முடிக்கப்பட்டது. மேலும் இந்த மேம்பாலத்தில் மின்சாரம், தண்ணீர் செல்ல வழி ஏற்படுத்துதல், வண்ணம் பூசுதல் உள்ளிட்ட எந்தவித பணிகளும் முறையாக முடிக்காமல் அவசர கதியில் திறக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு periyanaikenpalayam, கூடலூர், வீரபாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக மேம்பாலத்தில் தண்ணீர் தேங்கியது. இதனால் இவ்வழியாக சென்ற 2 மற்றும் 4 சக்கர வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். அதேபோல் வண்ணாங்கோவில் பகுதியில் மேம்பாலத்தில் இருந்து கீழே இறங்கி சர்வீஸ் சாலையில் சேர்கின்ற இடத்தில் எந்தவித பணிகளும் முறையாக நடைபெறவில்லை. இதனால் சர்வீஸ் சாலைகளில் அடிக்கடி விபத்துகளும் ஏற்பட்டு வருகின்றன. பேருக்குத்தான் ரூபாய் 115 கோடியில் பாலம், ஆனால் தண்ணீர் செல்வதற்கு கூட வழியில்லை என வேதனையுடன் தெரிவித்தனர். நன்றி.